வணக்கம் நண்பர்களே, நான் யாருன்னு தெரியுதா நண்பர்களே? நான் தான் உங்கள் Madurai Meesai Mani. தெரிகிறதா என்ன யாருன்னு? ஏன் நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், அண்ணே ரொம்ப தாடி இருக்கனே, சேவிங் மணி சேவிங் மணின்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஆனால் சேவிங் பண்ண நண்பர்களே, அவர் சரியாக பண்ணாம விட்டாப்புல நன் நண்பர். அதனால் என்னை முழு முழுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நானே சேவிங் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் நண்பர்களே, உங்கள் முன்னாடியே. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா செருப்பை கலட்டி என் மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆமா நண்பர்களே,
யாருது? யாருடா அது?
நான் தான் மதுமிதா பேசுறேன்.
மதுமிதாவா? என் தங்க பிள்ளைய, என் மகளா? மானங்கட்ட வேலையை என் மகளை லைவ்ல காமிச்சா பூரா பேத்தின்றாங்க. ஏடா உங்கள் மகளுக்கெல்லாம் பேத்தின்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஏ நான் உனக்கு என்ன வேணும்? லூசு போய் இவ்வளோ சொல்லி தொலை. நான் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து பேத்தி வருச்சு.
ஏய் நீ வந்து நல்ல கொட்டி பிடி மண்டையில
இது வந்து எங்க அப்பா நண்பர்களே.
பேத்தியை நீயே காட்டி கொடுத்து போடு உனக்கு.
இது வந்து எங்க அப்பா நண்பர்களே.
ஏன்னா மண்டையில சொட்ட விழுந்தா பேத்தியா?
இப்போ பார்த்தா எங்க ஐயா மாதிரி இருக்காரு நண்பர்களே.
ஏய் உங்க நல்ல மரியாதைடி, நான் சப்பு சப்புன்னு அடிச்சு முடியும்.
சொல்லு மது.
அப்புறம் நண்பர்களே, உங்களுக்காண்டி கண்ணு எரியுது நண்பர்களே.
மது சொல்லு.
ஒரு வீடியும் உங்க கல்வி ஓடி தொலைய மாட்டேது நண்பர்களே. நம்ம சேவி பண்ணணும் நண்பர்களே. அப்படியே உங்கள்கிட்ட இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா அப்படியே முழு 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 ஆப்பிள் பழம் மாதிரி என் மூஞ்சி இருக்கு நண்பர்களே.
மொழு மொழு ஆப்பிள் பழம் மாதிரி உன் மூஞ்சி
எங்கப்பா அந்த சேவிங் பண்ற கத்தி எங்கப்பா காணா?
ஆளு மண்டை.
நண்பர்களே கண்ணு எரியுது நண்பர்களே. சும்மா நீ தாண்டி எடுக்க சொன்ன.
இந்த ஒரு நல்ல மரியாதை இல்லை உனக்கு.
உனக்கு நல்ல மரியாதை இல்லை, விளக்கமா இருக்கு பிஞ்சு மூஞ்சி உனக்கு விளக்கமா இருக்கும்.
அதான் மீசை
நண்பர்களே, ஆமா நண்பர்களே, எங்க அம்மா தான் நண்பர்களே இருக்க சொன்னாங்க.
மொழு மொழுன்னு மொழு மொழுன்னு எடுக்கவும் பேச்செல்லாம் மாறுதா?
எப்பா கண்ணு எரியுது நண்பர்களே. ஐயோ வாய் கொண்டு நண்பர்களே, கண்ணு எரியுது நண்பர்களே. வாவ், இப்போ எப்படி நுர வைக்கிறீங்க? நுர வர வைக்கிறீங்க பாருங்க.
நுர வருது உனக்கு.
இப்போ அதையா ரெடி.
இப்ப தண்ணி இருந்தா அப்படி வைக்க போறாங்க நண்பர்களே.
ஐயோ இங்கெல்லாம் தெரிக்குதியா?
எப்பா
ஆளு மண்டை பாரு. லூசு.
கண்ணு எரியுது நண்பர்களே, கண்ணு எரியுது நண்பர்களே, கண்ணு எரியுது. இப்படியே எங்கள் அப்பா மாதிரி நான் இருக்கேன், எங்கள் அப்பா மாதிரி அப்படியே இருக்கேன். சேவ் பண்ணு நம்மளே, நான் பார்க்காம சேவ் பண்ணுங்களே. வரட்டு வரட்டு. ஐயோ கண்ணு எரியுதே. ஐயோ ஐயோ கண்ணு எரியுதே. ஐயோ அழகா பேசாம இருக்கு அப்பா கழுவ.
பா
ஐயோ என் அம்மா என்ன பண்ற ஆட்டா? என் அம்மா
எப்படி அது அப்பத்தா வந்து அங்க அப்படியே விழுவிழுன்னு ஓடி வந்துருப்பாப்பா.
ஐயோ ஏய் அம்மா ஏய், என்ன பார்த்தா ஆத்தா ஒரு வீடியோ ஓடுறதுக்காண்டி $1 ஐயா அப்பா எப்பா ஏ போடா.
நீ சொன்னா. பா, இது கூடயே சேர்த்து மஞ்சள் போட்டுக்கோப்பா.
ஐயோ ஏம்மா நீ போமாங்கண்டு. ஐயோ ஐயோ அப்பா ஐயோ ஐயோ கண்ணீர் நண்பர்களே.
பா, ஐயோ ஐயோ சொல்லாதப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ
இங்க பாருங்க.
ஓ மூசி எடுத்துட்டு மூசி.
இந்தோரு நல்ல மரியாதை இல்லை உனக்குலாம், மூஞ்சி மோரை பாரு.
ஓடு. ஏடி நானா மீசை வச்சு என்ன புடுங்க போறேன்? என்னால எந்த பொம்பளை வாப்பா செருப்பை கழட்டியே என் மூஞ்சியை பார்த்து அடிக்கிறாங்க பூரா பேரு.
இப்பயே யாரு உன்னைய பார்க்க போறா?
அப்புறம் விடு.
எந்த பொம்பளை உன்னைய பார்க்க போறா?
அம்மா
பா,
என் மகன் சிரிக்குது வரி, அந்த சிரிப்பு எனக்கு போதும். அப்பா அப்பா சிரிப்பு வருதாடா?
ஆமா
சிரிடா சிரிடா.
ஏ வாய மூஞ்சி பாருங்கடா.
அப்பா, இது கூட சேர்த்து இன்னும் மஞ்சையும் போட்டுக்கோப்பா, சூப்பரா இருக்கும்பா.
அப்படியாடா? மஞ்சள் போட்டு லிப்டிக் போட்டு விட்றா அப்பாக்கு.
நீ என்னப்பா லிப்ஸ்டிக் போடப்பா?
ஒரு வீடியோ ஓடுறதுக்காண்டி $1 நான் போடுறேன் வாடுறேன் கடவுளே.
காலாப்பா.
அந்த கடவுளுக்கே
ரத்தம் வருமா?
இந்த புருவம் குருவம் புறாத்தி எடியா.
ஏற்காரா சாமி.
அம்மா, ரத்தம் வருது.
ஏயா
ரத்தம் வருதா? எங்கண்ணா? ஐயோ அப்பா மூக்கு அறுத்துக்கிட்டனா? ஐயோ ஐயோ. ஆமா
ரத்தம் வருதா?
சை, மெதுவா சீவணும், எதுக்கு அப்படி தோன்ற?
நண்பர்களே, மூக்கு அறுத்துக்கிட்டேன் நண்பர்களே. ஐயோ ஐயோ.
மறுபடியும் அங்கேயே போய் சீவுறேன். அதுக்குதான் அம்மா முதலே சொல்லிச்சு இங்க எடுக்காதான்னு.
இனிமேல் இதே கெட்ட நல்லா இருக்கு நண்பர்களே. செந்தில் மாதிரி இருக்க நண்பர்களே, செந்தில் மாதிரி.
இல்ல இல்ல இல்ல.
அப்புறம் உருட்டு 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 உருட்டு.
இந்தோரியா. ஏய்
ஏய் எனக்கு நான் லண்டன் அமெரிக்கா சேவிங் பண்ண வேண்டிய.
சரி சரி,
புரட்டு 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 புரட்டு.
ஏற்கனவே எங்க ரத்தம் வருது தெரியலையா?
ஏய் எனக்கு தக்காளி சட்னி ரத்தம்ல, இது தக்காளி சட்னி.
மூக்குல மூக்குல அதான் மூக்குல ரத்தம் வருது தெரியலையா?
இங்கிட்ட வந்து சரியா, இங்கிட்ட வந்து சரியா, இங்கிட்ட வந்து சரி.
ஐயே, ஒரு குத்து குத்துனா தெரியும் அப்புறம்.
வடிவேலுக்கு மண்டையில நறுக்குன்னு கொட்டா பஸ்ஸுன்னு வீங்கும். அந்த மாதிரி ஆக்கிட்டுலாம்.
நெத்தி கித்தியெல்லாம் சீவுறாரு.
ஏய் எல்லாமே ரெடி பண்ணி வேணும்.
புருவத்தை வெட்டி விட்டுருவோம்.
ஐயே அப்பா.
ஆஹா, நான் ஒரு ஆணழகன் நண்பர்களே.
விட்டா கண்ணவே சீவிடுவாங்க போல. ஏப்பா, காது கீதெல்லாம் இருக்கு, காதுக்குள்ளெல்லாம் சோப்பு போயிருக்குமா?
கால் தான் சேவிங் பண்ண முடியும்.
சை,
இங்க முடி பூரா
என்ன களி
சரி.
வந்துருச்சு.
பெரிய மலும்பட்ட பிள்ளைடா இருக்கும் போல, சேவிங் பண்ண மாட்டேது நண்பர்களே. இவங்களை இழுத்து போன பிள்ளைடா இருக்கு. அது கால முடி கூட சேவிங் பண்ண மாட்டேங்குது. ஐயோ அறுத்துக்கிட்டனே, ஐயோ சிரிக்காதவே.
எங்க
ஐயோ நீ ஏன் தேவையில்லாம பண்ணாதயா?
என்னது வருதா?
காது மூக்கு பூரா என்ன அறுத்துக்கு தெரியும். இப்போ நாங்கள் சண்டை விடும்போது எதனாலும் லைட்டாக பட்டா போதும், அப்படியே கத்தி குமிக்கிறது.
அடி அப்பதாண்டி வீடியோ ஓடி தொலைங்க, வாயத்தை மூடுவே.
ஆ, அதனால இப்படி பண்ணுவியா நீ? உன்னை யார் இப்படி பண்ண சொன்னது?
நீதான் இவதான் நண்பர்களே, அப்பதான் வீடியோ ஓடும், ஒரு வீடியோ ஓட மாட்டேங்குது.
நானா பண்ண சொன்னேன்? லைவ்ல மக்கள் சொன்னாங்கன்னு நீ பண்ற. இப்போ யார் சொன்னாங்களோ அவங்க வீட்டுக்கு ஓடியே போயிரு.
இங்க வாருவா அம்மா, ரத்தமா வருதுமா.
பூரா தாடி கீடி மீசையெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரணும். பயமா இருக்குது பார்த்தாலே.
சீ,
ஓகே நண்பர்களே, போய் மூஞ்சியை கழுவிட்டு வந்துடுறேன்.
ம் ம் ரொம்ப வள்ளலா இருக்கு.
ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
எங்க அப்பா சூப்பர் ஸ்டார் செந்தில் மாதிரி இருக்காங்க நண்பர்களே, நடிகர்.
நெசமாவே செந்தில் மாதிரியே இருக்கிறாரா?
நண்பர்களே, எவ்வளோ அழகா, எவ்வளோ லட்சணமா, எவ்வளோ அற்புதமா, எவ்வளோ தெளிவாக இருக்கும் பார்த்தீங்களா? இதுதான் மதுரை மீசமணி. நான் உண்மையிலே நண்பர்களே, நடிகர் செந்திலும்
நண்பர்களே, உண்மையிலே முறுக்கு மாதிரி மீசை முறுக்கவும் முடியாது, முறுக்கு தின்னவும் முடியாது.
மீசை வைக்கணுமா சொல்லுங்க, வச்சிருவோம், எழுதி வரைஞ்சிருவோம் நண்பர்களே. என்னென்ன மீசை வைக்கணும் இனிமேல் தான் இருக்கு நம்ம ஆட்டமே.
ஏ வாய மூடு.
ஏ நீ உன் வேலை மயிர பாரு, சும்மா மூஞ்சி ஓ மூஞ்சி மோரையும் பாரு,
மூஞ்சிய ஓ மூஞ்சிய போய் பாரு.
பேடு வார்த்தை, பேடு
ஓ மூஞ்சியும் உன் முகரையும் பாரு.
ம், அதே உன்
வார்த்தை,
இல்லை இவன் மூஞ்சியும் முகரையும் பாரு, என்னைய சொல்றான்.
மூஞ்சி.
பேடு வார்த்தை.
என் மூஞ்சி தெரியாம நீ கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைய பெற்று, ஏடி முட்டாளு முட்டாளு, ஓ மூஞ்சியை போய் அங்கே போய் காட்டி 10 ரூபாய்க்கு வராது.
ம், அதே மூஞ்சி மூஞ்சிய பாரு மூஞ்சி. யோ, ஒரு ஆம்பளைக்கு அழகு வந்து மீசதையா?
ஏம்மா அந்த கறிக்கட்டை எடுத்து வா, எடுத்து வா, ரெண்டு ரெண்டு மீசையை
கரெக்டா?
அதவே எடுத்துவிட்டு என்னமோ அழகா
போட்டுருவா.
என்ன
ஏழை
இருக்கு, மொழு மொழுன்னு
கரெக்டு?
பெரிய மீசை எடுக்கிறனாலாம் பெரிய
இருக்கு. ஏன் அப்புறம் ஏன் மூஞ்சிக்கு உன் மூஞ்சிக்கு என்னையா வித்தியாசம்?
நண்பர்களே, எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
ஐயே அழகா இருக்கு பாருங்க நண்பர்களே. நல்லா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நண்பர்களே, எங்க அப்பா நைட்டு வண்டிட்டு வந்தாலே எங்க அம்மா குரங்கு மாதிரி இருக்கு சொன்னாங்க நண்பர்களே.
ஆமா நண்பர்களே, நான் செய்ய மாட்டேன், குரங்கு மாதிரி இருக்கின்றான் நண்பர்களே. என்ன பண்றது? ஓகே நண்பர்களே, இப்போ சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி அடுத்த படத்தில் மீசை எடுக்கிற கண்டென்ட் தான். அதனால இப்போ எடுத்தாச்சு. என் நண்பர்கள் நீங்களாம் சொன்னாங்க, அதனால எடுத்துட்டேன். உங்களுக்காக தான் எடுத்துருக்கீங்க நண்பர்களே.
ஏய், அந்த பேக்கில் துணி இதுகெல்லாம் கட்டி எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து கொடு.
ஆமாம், நான் கோச்சிட்டு போகிறேன்.
எந்த நண்பர்கள் சொன்னாங்களோ அப்போ அவங்க வீட்டுக்கு போகணும் நீ.
ஓ, அப்போ நீங்கள் சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் சோத்துக்கு நாங்கள் இந்த நண்பர் எங்கள் செல்லில் நாங்கள் லைவ் போடுவோம்.
சிஞ்சாக்கு சிக்கா சிஞ்சாக்கு சிச்சா சிஞ்சாக்கு சிச்சா அடிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? கிழிச்சிங்க. ஏன் ஒரு ரூபாயே பார்க்க மாட்டேன் உங்களை. ஏதோ எனக்காண்டி வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
எங்க மதுவோட நண்பர்கள் ஃபுல்லாக வரும்.
இங்கேயே நம்பளே, நான் பிள்ளைய பத்திரிக்கை உடனே டிஷர்ட் எடுத்து கொடுக்குது.
கிளம்பு கிளம்பு கிளம்பு,
போப்பா வைடா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்பா உணவு யார் சோறு விடுறது?
எடுத்துக்கிட்டு பாப்பா, அப்பா எடுத்துக்கிட்டு கிளம்பு.
ஓகே நண்பரே, நண்பரே நான் எப்படி இருக்கேன்னு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, கமாண்டில் நல்லா கழுவி கழுவி ஊற்றுங்க நண்பர்களே.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே.
மாறிட்டாரு நண்பர்களே, மொத்தமா மாறிட்டாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
யோ போயாங்கிட்டு.
ஓகே நண்பர்களே, பாய். கட் பண்ணாதே, எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு உம்மா சுட்டு சேர்த்து அப்புறமா மஞ்சள் போட்டிருப்பா.
டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு.